தவமின்றி கிடைத்த வரமே இனி வாழ்வில்.
அம்மா, அம்மா.
என்ன மஞ்சு, ஏன் இப்படி கத்திக்கிட்டு இருக்க?
அம்மா, எனக்கு தண்ணி வேணும்.
ஏண்டி, ஒரு தண்ணியை கூட எடுத்து குடிக்க மாட்டியா?
அதெல்லாம் முடியாது, எடுத்து கொடுங்க.
ஐயோ, என்னத்த சொல்கிறது, அந்த மனுஷனை மாதிரியே பண்ணுறா. ஒரு தண்ணி அதை கூட எடுத்து குடிக்க மாட்டேங்கிறா. நல்லா செல்லம் கொடுத்து கெடுத்து வச்சிட்டாரு.
அம்மா, என்ன நின்றுக்கிட்டே இருக்கீங்க?
ஆ, உனக்கு தண்ணி தானே வேணும், கொஞ்சம் பொறு. சூர்யா, சூர்யா.
இப்போ எதுக்காக டேடியை கூப்பிட்றீங்க?
நீ தானடி தண்ணி கேட்ட?
நான் உங்ககிட்ட தான் கேட்டேன்.
உனக்கு உங்கள் டேடியே வந்து எடுத்து கொடுப்பாரு, நல்லா வாங்கி குடி.
அம்மா.
என்னாச்சு ஸ்டெல்லா? ஏன் இப்படி ரெண்டு பேரும் கத்திக்கிட்டே இருக்கீங்க? ஒரு வேலை கூட பார்க்க முடியல. சரியா ஆஃபீஸில் தான் பார்க்க முடியலன்னா வீட்லயாவது பார்ப்போம்னு பார்த்தா இப்படி கத்திக்கிட்டு இருக்கீங்க.
ஓ, எந்த நேரம் பார்த்தாலும் வேலை வேலை வேலை. இங்கே உங்கள் பொண்ணு என்னமோ கேட்குறா, எடுத்து கொடுங்க.
டாடி, நான் அம்மா கிட்ட தான் கேட்டேன்.
ஆ, அப்புறம் என்ன, உன்கிட்ட தானே கேட்டிருக்கா?
அது என்னால் முடியாது. எப்போ பார்த்தாலும் இதே வேலையாக போச்சு இவளுக்கு. எல்லாம் உங்களால் தான் சூர்யா.
நான் என்னடி பண்ணேன்?
ஆமாம், நீங்கள் தான் அவளை செல்லம் கொடுத்து கெடுத்து வச்சுருக்கீங்க.
டாடி, நான் மம்மி கிட்ட தான் கேட்டேன்.
சரிடா செல்லம், உனக்கு என்ன வேணும் டேடி கிட்ட கேளுங்க, அதை டேடி வாங்கி தரேன்.
எனக்கு ஒன்றும் வேணாம் டாடி.
அடி பாவி, இப்போதாண்டி என்கிட்ட கேட்ட?
அது வந்து சும்மா தான் கேட்டேன் மம்மி. நான் கூப்பிட்டோன்னே நீங்கள் வரீங்களான்னு செக் பண்ணேன்.
என்னை பார்த்தா உனக்கு லூஸ் மாதிரி இருக்காடி.
அதை வேற நானே சொல்லணுமாமா?
பாருங்க எப்படிலாம் பேசுகிறான்னு.
அவ கரெக்டாக தான் சொல்றா.
ஓ, நல்லா தான் இருக்கு. அப்போ என்னை பார்த்தா அப்பாவும் பொண்ணுக்கும் என்ன லூஸ் மாதிரி தெரியுதா?
எங்க வாயால அதை வேற சொல்லணுமா?
என்னடி சிரிச்சுக்கிட்டு இருக்க?
ஆ, ஒன்றும் இல்லை மம்மி.
உங்கள் ரெண்டு பேர் கூடயும் பேசிக்கிட்டு இருந்தா எனக்கு உண்மையிலே பைத்தியம் தான் பிடிச்சிரும். போங்க, எப்படியோ போங்க. அப்பாவும் பொண்ணு என்ன பண்ணாலும் எனக்கு தேவையில்லை.
ஓகே, அவ பேசாம போ.
எப்போ பார்த்தாலும் நம்மளவே வம்பிழுத்துக்கிட்டு இருக்காங்க.
மஞ்சு, அம்மா பாவம்ல.
இல்லை டாடி, சும்மா விளையாட்டுக்கு தான் பண்ணேன்.
சரி ஓகேம்மா, இனிமே அந்த மாதிரியெல்லாம் பண்ணக்கூடாது, சரியா?
ம், ஓகே டாடி. என்னை வெளியே கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னீங்கல்ல?
ஆ, போலாமா.
டேடி ஊருக்கு போயிட்டு வந்துடுறேன். வந்ததுக்கப்புறம் நீ, மம்மி, நான் மூணு பேரும் போகலாம், சரியா?
போங்க டாடி, என்னை இப்போவே கூட்டிகிட்டு போங்க.
என் செல்லல, ஈவினிங் போகலாம்டா.
ம், இப்படியே தான் சொல்கிறீங்க. ஆனால் ஈவினிங் லேட்டாக வர்றீங்க. எங்கள் டாடி கூட்டிகிட்டு போகிறீங்க?
இன்னைக்கு கண்டிப்பாக போவோம், ஓகே?
ம், சரிப்பா.
என் செல்லம், அம்மாவை இனிமே டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, ஓகே? சமத்து குட்டியா நீங்க பாட்டு உட்காந்து விளையாடுங்க.
ஆ, சரிப்பா.
இந்த மது எங்கே தான் போனா? ஆளையே காணோம். கிச்சன்லேயும் காணோம்.
சித்தப்பா மட்டும்தான் உட்காந்துருக்காரு. சித்தப்பா.
ரிஷி, வா வா, வந்து உக்காரு. என்ன ரிஷி?
சித்தப்பா வாங்க விளையாடலாம்.
ரிஷி, நீ போய் இனியா கூட விளையாடு. சித்தப்பாக்கு ஒர்க் இருக்குல்ல.
போங்க சித்தப்பா, எப்போ பார்த்தாலும் இப்படிதான் சொல்கிறீங்க.
அப்படிலாம் ஒன்றும் இல்லைடா. ஈவினிங் வேணா விளையாடலாமா? வேணா எல்லாரும் வெளியே போயிட்டு வரலாம்.
Hi jolly.
<laughs> ஆமாம், உங்கள் மது சித்தி எங்கேயாவது பாத்தியா?
ஆ சித்தி, சித்தி அம்மா கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஓ அப்படியா? நீ போய் வர சொல்றியா?
ஆ சரி.
நல்ல வேளை நம்ம கூப்பிட்டுருந்தோம், நம்மளை தான் திட்டுவா.
என்னாச்சு ரக்ஷன், ஏன் கூப்பிட்ட?
ஓ மேடம் வந்துட்டீங்களா?
உனக்கு என்னதான் பிரச்சனை இப்போ?
நீ எங்கடி போன?
நான் கொஞ்சம் வேலையாக இருந்தேன்.
போதும் போதும் நிறுத்து. ரிஷி வந்து எல்லாத்தையும் சொல்லிட்டான்.
ஓ, அந்த வாண்டு வந்து போட்டு கொடுத்துருச்சா? ஆமாம், அணுக்கிட்ட தான் பேசிக்கிட்டு இருந்தேன்.
அண்ணியும் நீயும் அப்படி என்ன பேசிகிட்டு இருந்தீங்க?
அதெல்லாம் உனக்கு எதுக்கு? நீ எதுக்கு கூப்பிட்ட அதை மட்டும் சொல்லு.
வழக்கம் போல் நீ என்னை பற்றியும் அண்ணி ரகுவை பற்றியும் குறை சொல்லிக்கிட்டு இருந்தீங்களா என்ன?
அட பாவி, என்ன பொசுக்குன்னு கண்டுபிடிச்சிட்டான். ஆ, அதெல்லாம் ஒன்றும் இல்லையே.
நீ முழிக்கிறத பார்த்தாலே நல்லா தெரியுது.
என்னாச்சு ரக்ஷன், இன்னைக்கு என்னமோ சார் ஆஃபீஸ் போகாமல் வீட்டிலே இருக்கீங்க?
அதுவா, போகணும்.
அதான் எப்போ?
கொஞ்சம் லேட் ஆகும். நீயும் தான் என் கூட வரப்போற.
என்னது, நானா?
ஆமாம், எப்போவும் நம்ம ரெண்டு பேரும் தானே சேர்ந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தோம்.
அது இல்லை, அது வந்து இன்னைக்கு
இன்னைக்கு
அணு கூட கோவில் போகலான்னு நினச்சேன்.
நானும் வரட்டுமா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், ஆஃபீஸ் போகிற வழியை பாரு.
அதெல்லாம் ரஞ்சித் பார்த்துக்குருவான்.
ரஞ்சித்தும் பாவம் தானே. ஏன் ரக்ஷன் இப்படி பண்ணுற? அதான் நான் அணு கூட போகிறேன்னு சொல்கிறேனே.
அண்ணி, நீ, நான் மூணு பேருமே போகலாம்.
இவனை கூட கூட்டு போனால் நம்ம போட்டு வச்சிருக்க பிளான் எல்லாம் வேஸ்ட் ஆயிருமே. இவனை இங்கேயே கலட்டி விட்டு போகிறதான் நல்லது. ஆ, என்னடா பண்ணுற எரும மாடு?
ஏ மது, இந்த சாரியில் நீ எவ்வளோ அழகா இருக்க தெரியுமா?
ம், போதும் போதும் நீ ஐஸ் வச்சதெல்லாம். எதுக்கு இப்படி பேசுகிறேன்னு எனக்கு நல்லா தெரியும்.
எப்படி சொன்னாலும் வழிக்கு வரமாட்றாளே. இவளை என்னதான் சொல்றது இப்ப?
ம்.
உடலை உனதுடலை நான் அடிமை செய்ய வந்தேனே.
உயிரை எனதுயிரை உன் இளமைக்கென்று தந்தேனே.
என்னடா மூஞ்சியை இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி வச்சுக்கிட்டு இருக்க?
ஓ, என்னை பார்த்தா உனக்கு குரங்கு மாதிரி தெரியுதோ?
டேய் கோச்சுக்காதடா மச்சான், அப்படிலாம் இல்லை. நீ ஏன் இப்படி இருக்க அதான் கேட்டேன்.
எல்லாம் அந்த மதுவால தான். அவன் மட்டும் ஜாலியாக ரக்ஷனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருக்கா. ஆனா என்னால இருக்க முடியலையே. அவ பண்ணதை நினைச்சு நினைச்சு வேதனை மட்டும்தான் இருக்கு. கோபமும் அளவுக்கு மீறி இருக்கு அவன் மேல. ஆனா அவளை ஒண்ணுமே பண்ண முடியல. அதை நினைச்சாதான் ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்னை ஏமாத்திட்டு அவன் கூட சந்தோஷமா இருக்காளே, அதை என்னால பார்க்கவே முடியலடா.
இன்னமும் நீ இதை மறக்கலையா? அந்த பொண்ணு உன்னை ஒன்றும் டிஸ்டர்ப் பண்ணலையே. அவ லைஃபை அவ பார்த்துட்டு போயிட்டா. அவளே உன்னை லவ் பண்ணலேன்னு சொல்லிட்டா. நீ தான் கிடந்து புலம்பிக்கிட்டு இருக்க. சொல்றதா கேளுடா மனோஜ், உனக்குன்னு ஒரு வாழ்க்கையை வாழ பாரு.
போதும் நிறுத்துடா. ஃப்ரெண்டாச்சேன்னு எல்லாத்தையும் சொன்னா எனக்கே அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கியா? அந்த மதுவை பழி வாங்குறதுக்கு ஏதாவது பிளான் இருந்தா மட்டும் சொல்லு.
டேய், இப்போ ஒன்றும் அவ சாதாரண எம்ப்ளாய் கிடையாது. ரக்ஷன் சாரோட ஒய்ஃப், இந்த ஆஃபீஸ்க்கு சொந்தக்காரியும் கூட. அதை மொதல் நீ தெரிஞ்சுக்கோ. இப்படி புலம்புறதை விட்டுட்டு பேசாமல் வேலையை பாரு. உனக்குன்னு ஒருத்தி வருவா, அது வரையும் கொஞ்சம் வெயிட் பண்ணு.
நீ இப்போ என்கிட்ட நல்லா வாங்கி கட்டிட்டு போக போறேன்னு நினைக்கிறேன்.
நான் உன் நல்லதுக்கு தான் சொல்கிறேன், அப்புறம் உன் இஷ்டம்.
நீ ஒன்றும் எனக்கு சொல்ல வேணாம். என் பிரச்சனை எப்படி பார்க்கணும்னு எனக்கு தெரியும். அவளை என்ன பண்றதுன்னு நான் முடிவு பண்ணிக்கிறேன். உன்னோட உதவி ஒன்றும் எனக்கு தேவையில்லை.
நீ சொன்னா கேட்கவா போற? பட்டாதான் புத்தி வரும். இவங்க ரெண்டு பேரும் இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க? எப்போ பார்த்தாலும் வெட்டியா நின்று கதை பேசிக்கிட்டு இருக்கிறதே வேலையா போச்சு. கொட்டேஷன் அனுப்பணும்னு சொன்னேன், ஒரு வேலை பார்க்கறது இல்லை. ரக்ஷன் வந்து என்ன திட்டுவான். நம்மளை மாட்டி விடுறதுக்கு தான்ப்பா ஆள் இருக்கு.
டேய், அந்த எடுபுடி வர்றான், கொஞ்ச நேரம் அமைதியா இரு.
ஆமாம், ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அது வந்து சார், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா தான் நின்று பேசிகிட்டு இருந்தோம், வேற ஒன்றும் இல்லை சார். டேய், ஆஃபீஸில் அவ்வளோ வேலை கிடக்கு, எல்லாத்தையும் விட்டுட்டு வெட்டியாக நின்று கதை பேசிக்கிட்டு இருக்கீங்க. ரக்ஷன் வந்தான்னா என்னை தான் திட்ட போகிறான். மனோஜ், அந்த கொட்டேஷன் அனுப்பியாச்சா?
ஆ, பக்காவா ரெடி பண்ணி அனுப்பியாச்சு சார்.
ஓ, thank you Manoj. நல்ல வேலை அனுப்பிட்டீங்க, இல்லைன்னா அதுக்கும் சேர்த்து என்னை தான் வந்து திட்டுவான்.
எடுபுடிக்கெல்லாம் வாயை பாரு.
எப்படியாவது இந்த ஆர்டர் நம்ம கம்பெனிக்கு தான் கிடைக்கணும். ஆ okay sir. Rakshan இன்னைக்கு கொஞ்சம் லேட்டாக தான் வருவான். நீங்கள் ரெண்டு பேரும் பெண்டிங் வேலை இருந்தால் அதை முடிச்சிருங்க.
ஆ okay sir.
டேய் மனோஜ், உன் வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்ட? அவர் ரக்ஷனோட பிரதர், அதை மறந்துடாத.
அது எங்களுக்கும் தெரியும். நீ கொஞ்சம் வாயை மூடு.
எப்போ பார்த்தாலும் இதை ஒன்று சொல்லிடுறான். போ, நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ. ஆனால் ஒன்று, இந்த ஆஃபீஸை விட்டு வெளியே போகிற நிலமை மட்டும் உனக்கு வந்துடக்கூடாது.
அதை நான் பார்த்துக்கிறேன்.
இவன் நம்ம என்ன சொன்னாலும் கேட்க போகிறதில்ல. ரக்ஷன் கிட்ட நல்லா வாங்கி கட்டிக்க போகிறான்.
ஏ மது, உன்னை என்ன பண்றேன்னு மட்டும் பாரு. என்னை இந்த மாதிரி புலம்ப வச்சுட்டு நீ மட்டும் இவ்வளோ சந்தோஷமா இருக்க நான் விட்டுருவனா? இனிமே தாண்டி ஆரம்பம். உன் வாழ்க்கையில நீ நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு நான் பண்றேனா இல்லையான்னு மட்டும் பாரு. அந்த ரக்ஷன் காண்டி தானே என்னை வேணான்னு சொன்ன. ஆனா நான் பண்ற செயலால அந்த ரக்ஷனே உன்னை வேணான்னு ஒதுக்குறானா இல்லையான்னு மட்டும் பாரு. இதை நான் செய்யல, என் பேர் மனோஜே இல்லடி.